அனைவருக்கும் வணக்கம். இனி நாம் இந்த பகுதியில் நம்மளுடைய வெயிட்டை அதிகப்படியாக எப்படி குறைஞ்ச நாட்களில் கம்மி பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மேலும் இந்த weight loss drink உங்களுக்கு வெயிட்டை மட்டும் குறைக்காமல் உங்களுடைய உடல் நலத்தையும் காக்கும். உங்களுக்கு டைஜஷன் ப்ராசஸ்லையும் சரி, மேலும் உங்களுடைய அஜீர்ண, மேலும் உங்கள் வயிறு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த ஒரு ட்ரிங்க் மட்டும் தீர்வாக அமையும். இப்போ அது என்ன அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சியை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி அந்த மாதிரி ஒரு பேனில் போட்டுருங்க. இதில் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை இதில் நீங்கள் ஊற்றணும். இந்த மாதிரி ஊற்றிட்டு இதை என்ன பண்ணணும்னா ஸ்டவ்வில் ஒரு 5 to 10 minutes நல்லா வேக வைக்கணும். கட் பண்ணி வச்ச இஞ்சியை இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா சூடு பண்ணதுக்கப்புறமா ஒரு ஆஃப் லெமன் எடுத்துக்கோங்க. ஆஃப் லெமனை நல்லா இந்த தண்ணியில் புழிஞ்சி விட்டுக்குங்க. புழிஞ்சிட்டு இதோடு நீங்கள் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தேனை ஊற்றணும். இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா கலந்துக்குங்க. இந்த வாட்டரை நீங்கள் தினமும் காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி, மதியானம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தொடர்ந்து 3 வேளை இந்த மாதிரி 10 நாள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய உடல் எடை அதிக அளவில் குறைஞ்சிருக்கும். மேலும் இந்த ட்ரிங்க்கை நீங்கள் குடிக்கிறதுனால உங்கள் வயிறு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் இது சரி செய்யும். மேலும் உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருக்காது. டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அதனால் கொழுப்புக்கள் அவங்களுடைய குடலில் சேர்ந்து அவங்களுடைய உடல் எடை அதிகமாக பாதிக்கும். அந்த மாதிரி எதுவுமே நடக்காமல் இந்த ட்ரிங்க் உங்களை காப்பாற்றும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளோட சேனல் அதிகமாக இருக்குது. அதனால் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
உங்களுடைய தலைமுடி திக்னஸ் இல்லாமல், மேலும் உங்களுடைய ஸ்கால்பில் ஸ்ட்ரென்த் இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் கூட டேண்ட்ரஃபும் இருக்குதுன்னா உங்களுடைய தலைக்கு ஒரு அற்புதமான ஒரு சொல்யூஷன் இருக்குது. அதுதான் நம்மளுடைய சூரியபுத்ரா மகாபிரிங்கராஜ் ஆயில். இந்த ஆயில் வந்து ஒரிஜினல் ஆயுர்வேதிக் ஃபார்முலாவை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த ஆயிலை பல கண்ட்ரீஸ்க்கு எக்ஸ்போர்ட்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா பிரான்ஸ், நியூசிலாந்து போன்ற நாடுகளில் அதிகமான நபர்கள் இந்த ஆயிலை ரொம்பவே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆயிலோட முக்கிய ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தலைமுடி வளர்ச்சி அடைய வைக்கும். மேலும் நம்மளுடைய ஸ்கால்ப்புக்கு அதிகப்படியான ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். இந்த மகா பிரிங்கராஜ் ஆயில் வந்து 200 மில்லி லிட்டர் குவான்டிட்டியில் நம்மளுக்கு கிடைக்குது. மேலும் இந்த ஆயிலுக்கு பல சர்டிஃபிகேஷன் இருக்குது. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ISO 9001, ISO 2005, மேலும் யூரோப்பியன் போன்ற கண்ட்ரிகளுக்கு இது அதிகப்படியாக எக்ஸ்போர்ட் பண்ணப்படுது. மேலும் அந்த கண்ட்ரிலேயே இந்த ஆயிலை ப்ரொமோட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் துபாய் போன்ற நாடுகள்லையும் இது அதிக அளவில் விற்பனை ஆயிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து பியூர் ஆர்கானிக் ப்ராடக்ட். இதனால உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. இந்த ஆயிலில் என்னென்ன இன்கிரீடியன்ஸ்லாம் கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபுல்லாகவே மூலிகையான ஆயுர்வேதிக் பொருட்கள் தான். அதில் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சிஸ்தா, பிபி டக்கி, அதிமதுரம், ரெட் சாண்டல்வுட், குறுந்தொட்டி, கவுஸ் மில்க், கரிகா, ஹரிடா, தரு ஹரித்ரா, லோத்ரா, ஹரிடக்கி, சரிவா, ஆம்லா, சீசேம் ஆயில், கோகோனட் ஆயில், இந்த மாதிரி பலவிதமான ஆயுர்வேதிக் பொருட்களை இதில் அவங்க கலந்துருக்காங்க. இந்த ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால 10 டேஸ்லேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குது. மேலும் உங்களுடைய முடி சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் இது எல்லாமே சரி செய்யும். இதுலேயே அவங்க எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆயிலை ஒரு 1.5 டீஸ்பூன் ஆயில் எடுத்து உங்களுடைய ஸ்கேல்பில் நல்லா ஜென்ட்லியாக ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மெசேஜ் பண்ணுங்க. உங்களுடைய முடி ரூட்லேருந்து டிப் வரைக்கும் ஃபுல்லாக தடவி நல்லா ஒரு ஜென்ட்லி மசாஜ் ஒரு 5 மினிட்ஸ் பண்ணுங்க. இது பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 20 மினிட்ஸ் உங்களுடைய தலையில நல்லா இது ஊறுற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நீங்க ஒரு 10 டேஸ் மட்டும் பண்ணா போதும், உங்களுடைய முடியில ஒரு பெட்டர் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த ஆயிலை யூஸ் பண்றதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உங்களுடைய தலைமுடி சிக்கிக்காது. மேலும் உங்களுடைய ஸ்கால்ப்புக்கு ஒரு நல்ல பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முடிகளுக்கு 100% ஒரு நல்ல ஊட்டச்சத்து அது கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முடியில வெள்ளை முடி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்ததுன்னா அது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிடும். மேலும் உங்களுடைய ஸ்கால்ப் சம்பந்தமான பிரச்சனைகளும் டேண்ட்ரஃப்களும் வராமல் இது முன்னாடியே தடுத்து நிறுத்திடும். இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு அமேசானில் டிஸ்கவுண்ட்ல இப்போ கிடைச்சிட்டு இருக்கு. கீழே இருக்கிற லிங்கை யூஸ் பண்ணி இந்த ப்ராடக்ட்டை வாங்க பாருங்க. இது யூஸ் பண்றப்ப கண்டிப்பாக உங்களுக்கு 10 டேஸ்ல ஒரு பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும்.